அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. முதற்கன அனைவருக்கும் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மஸ்ஜிது சேவை குழுங்கிற அமைப்பு ஒரு 15 வருஷமா நம்முடைய வாழ்க்கையில மஸ்ஜிதை முன்னிலைப்படுத்தி மஸ்ஜிது நிர்வாகங்களை தலைமையாக கொண்டு அந்த மஸ்ஜிதுடைய இமாம் அவர்களுடைய ஆலோசனையோடு மக்கள் சேவை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட வாரம் ஒரு பள்ளி ரெண்டு பள்ளி அப்படின்னு போய் இன்னைக்கு ஒரு 1100 மஸ்ஜிதுகள் சவுத் இந்தியா முழுக்க பல்வேறு சமூக நல திட்டங்களை உள்ளடக்கிய திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டே வரோம். அப்படி அந்த வரிசையில் வந்து இன்னைக்கு ஹைதராபாத்தில், யூபியில், ஸ்ரீலங்காவில், மைசூரில், பெங்களூரில் எல்லா பக்கம் இருந்தாலும் கூட ஒரு சில நிர்வாகங்களோடு இணைந்து செய்யும் பொழுது அந்த தருணங்களை எங்களால் மறக்கவே முடியாது. அதே மாதிரி சில இமாம்களையும் எங்களால் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுதான் எங்களுக்கு நூருல் ஹுதா மஸ்ஜிதுக்கு தமிழன் தெரு பள்ளி வாசல் நம்முடைய இமாம் அவர்கள், மொஹிதீன் பாஷா இமாம் அவர்கள் எங்களுக்கு லெட்டர் எழுதி அழைப்பு கொடுத்தாங்க நிர்வாகத்தின் சார்பாக. ஒரு வாரம் நாங்கள் டீம் அங்கே தங்கியிருந்தோம். உண்மையை சொல்கிறேன், அந்த ஒரு வார காலம் நாங்கள் அந்த தெரு ஒரு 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 வாரம் ஒரு மஸ்ஜிதில் தங்கியிருந்தா அங்கே 500 குடும்பமோ 1000 குடும்பமோ அத்தனையும் சல்லடை போட்டு அவங்களுடைய நிலைகளை எல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுடைய சிரமங்களை எல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு புத்தகமாக தொகுத்து கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த ஒரு வார காலமும் எங்களுடைய இமாம் அவர்கள் ஒவ்வொரு வீடு வீடாக வந்தாங்க, எல்லா வீட்டுக்கும் வந்தாங்க. நான் வந்து பார்க்கணுங்க, நான் இமாமு, இந்த மொஹல்லாவை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், நீ எந்த வீட்டுக்கு போனாலும் வரேன்னு சொல்லி ஒரு வார காலம் எங்களோடு வெயிலையும் மழையிலையும் சுற்றி தெளிஞ்சிட்டு அடுத்து ஒரு பயான் பண்ணாங்க ஜும்மால. அந்த பயான் அந்த உணர்வுபூர்வமான ஒரு பேச்சா இருந்துச்சு, இதயத்தின் அடி ஆழத்திலிருந்து வந்துச்சு, சமூக அக்கறையுடைய வார்த்தைகள் வந்துச்சு. ஹஜ்ரத் அவங்களுடைய நீங்க பேச விட்டீங்கன்னா அவங்களுடைய நாக்கிலிருந்து வார்த்தை வரவே வராது, இதயத்திலிருந்து தான் வரும். மௌலானா அவங்கள நான் திருப்பூருக்கு அழைச்சிட்டு போய் திருப்பூர்ல உள்ள எல்லா மக்களையும் கொண்டு வந்து உட்கார வச்சு ஹஜ்ரத் அவங்க நம்ம மஸ்ஜித் சேவை குழுவை பற்றி பேசுறாங்கன்னு சொன்னபோது அவங்கெல்லாம் அடுத்து எப்போ ஹஜ்ரத் வருவாங்கன்னு ஆசையா இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப எத்தனையோ சமூக அமைப்புகள் நிறைய இருக்குது, வேலை செய்து தனியாக, இயக்கமாக, கூட்டமாக, நண்பர்களாக நிறைய சமூக சேவை செய்யறோம்ல. ஆனா ஒரு கணவன் மனைவி இந்த உலகத்துல என்னுடைய பார்வைக்கு பட்டதை சொல்றேன், நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கணவன் மனைவி இந்த உலகத்துல அன்போடு வாழ்ந்து விட்டால் எந்த அமைப்புக்குமே வேலை இல்லை. இதுதான் உண்மை. இந்த உலகத்துல மட்டும் யாராவது ஒரு கணவன் மனைவி சண்டை சச்சரவு இல்லாம, பிரச்சனை இல்லாம, அன்போடு அமைதியா நிம்மதியா வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா எந்த சேவைக்குமே வேலை இல்லை, அந்த ஒரு சேவை. ஸோ இந்த நிகழ்ச்சியில அப்படி ஒரு சில விஷயங்களை சொல்லி நிறைவு செய்யறேன். குறிப்பாவே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆணையும் பெண்ணையும் ஒவ்வொரு ஒரே மாதிரி படைக்கல. அது கிளீனா தெரியுது. ஒரே மாதிரி படைக்கல. நம்மள மாதிரியே நம்முடைய மனைவி நினைச்சீங்கன்னா ஏமாந்துருவீங்க. மனைவி நம்மள மாதிரியே தான் ஆண் இருப்பார்னு நினைச்சா நம்ம ஏமாந்துருவோம். ஸோ ஆண் என்கிற ஒரு படைப்பு, பெண் என்கிற படைப்பு வித்தியாசமாக படைக்கப்பட்டிருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நீங்க காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எத்தனையோ சாதனைகள் செஞ்சிருப்பீங்க, எத்தனையோ எதிரிகளை பார்த்திருப்பீங்க, எத்தனையோ நண்பர்களை பார்த்திருப்பீங்க. எல்லாத்தையுமே செஞ்சுட்டா கூட வீட்டுக்கு அமைதியா போய் பொட்டாட்ட சாப்பிட்டு பேசாம படுத்துக்குவீங்க. ஒரு நாள்ல நடந்த சம்பவங்களை நீங்க சொல்ல ஆரம்பிச்சா விடிய விடிய சொல்றதுக்கு உங்கள்கிட்ட கதைகள் இருக்குது. ஆனா சொல்றதுக்கு உங்களுக்கு மனசு வராது. நேரா போவீங்க, சாப்பிடுவீங்க, பேசாம படுத்துருக்கீங்க. ஆனா உங்க மனைவியை நீங்க பாருங்க, அவங்க அக்காட்ட கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க, 1.5 மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்க, அம்மாட்ட 1 மணி நேரம் பேசுவாங்க. நமக்கே ஆச்சரியமா இருக்கும். பேசுறதுக்கு நிறைய சப்ஜெக்ட் நம்மகிட்ட இருக்குது, நமக்கு பேசுறதுக்கு மனசு வரலையே, என்னதான் அப்படி பேசினாங்கன்னு பார்த்தா உப்பு போட்டதுல இருந்து, குழம்பு வச்சதுல இருந்து, கத்திரிக்காய் வெட்டினதுல இருந்து, கத்திரிக்காயில புழு வந்ததுல இருந்து, வீட்டுக்காரர் சொன்னதுல இருந்து இப்படி வந்து கதை கதையா பேசுவாங்க. ஒருவேளை அம்மாட்டையும் பேசுறதுக்கு அன்னைக்கு வாய்ப்பு இல்லை, அக்காட்டையும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அன்னைக்கு தான் நீங்க சிக்கினீங்கன்னு அர்த்தம். அன்னைக்கு தான் நீங்க சிக்கிறீங்க. உங்களை உட்கார வச்சு பேசுவாங்க. அப்படி பேசும்போது ஒரு கணவன் எப்படி நடந்துக்கணும்னு என்னுடைய அனுபவத்தை சொல்றேன். நான் எங்கேயும் புக்கில் படிக்கல, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாமே. அதுல என்ன செய்யணும்னா கவனமா உட்காந்து அமைதியா கேட்கணும். எந்த போர் அடிச்சிடக்கூடாது. என்னென்னலாம் சொல்றாங்களோ, உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உட்காந்து ஊ ஊ ஊன்னு கேட்கணும். இதுல ஒரு பெரிய சோதனை வேற வரும். நீங்க ஊ ஊன்னு கேட்கறத டெஸ்ட் பண்ற மாதிரி இங்கே நான் சொன்னதை கொஞ்சம் திருப்பி சொல்லுங்கன்னு வேற கேட்பாங்க. அதனால குறைஞ்சபட்சம் ஒரு 4 பாயிண்டாவது மனசுல வச்சுக்கணும், கேள்வி கேட்டா பதில் சொல்ற மாதிரி. ஸோ இப்படி வந்து நீங்க சொல்லி பாருங்க, அவங்க எல்லாத்தையும் கொட்டினதுக்கு அப்புறம் சந்தோஷம் ஆயிடுவாங்க. ஒரு கடைக்கே போறோம், நமக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பிடிச்சிட்டா ஒரு ட்ரெஸ் 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் தான் போவோம், பிடிச்சிருக்கு பேக்கிங் அப்படின்ட்டு வந்துருவோம். ஆனா பெண்கள் அப்படி இல்லை. ஒரு கடைக்கு போய் ஒரு ட்ரெஸ் பிடிச்சிருச்சுன்னா எடுத்து வைங்க அப்படின்ட்டு ஒரு 10 கடை சுத்திட்டு திருப்பி அதையே போய் எடுப்பாங்க. இப்படி எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆண் என்பது வேறு, பெண் என்பது வேறு, ஆண் இயல்புகள் என்பது வேறு, பெண் இயல்புகள் என்பது வேறு. எனவே பெண் என்பது நீ எந்த வீட்டு திருமணத்தில் என்னை பேச சொல்லாலும், இப்ப நான் மணமகன் வீட்டு சார்பாக தான் அழைப்பு கொடுத்தாலும் நான் பொண்ணு வீட்டுக்கு சார்பாக தான் பேசுறது பழக்கம் எப்பவுமே. ஸோ அந்த அடிப்படையில பெண் என்பது நம்முடைய வீட்டுக்கு வருகிற ஒரு விருந்தாளி. ஒரு பெண் என்பது ஒழுக்கத்தோடு பெற்றெடுத்து கல்வியை கொடுத்து அறிவை கொடுத்து அன்பை கொடுத்து எத்தனையோ வீடுகள்ல தகப்பனுக்கு தன் பெண் பிள்ளை கால் அமுத்தி விட்டா தான் தூக்கம் வரக்கூடிய தகப்பன்கள் நிறைய இருக்கிறாங்க. உண்மையிலேயே கல்யாணம்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா எந்த தகப்பனும் தன் பிள்ளையை கட்டியே கொடுக்க மாட்டான்.
அல்லாஹ் தாலா திருமணம் ஒண்ணு வச்சதுனால அவன் 20 வருஷம் அன்பாக பொத்தி பொத்தி ஈரக்குலையாக தன் அன்பையெல்லாம் செலுத்தி தன்னுடைய ஆலோசகரா இருப்பாங்க சில வீடுகள்ல. அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளையை ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக அனுப்புகிறார்கள். நம்முடைய கெஸ்ட், ஏதோ சர்வெண்ட் கிடையாது. சோ அந்த பெண்மணியை நீங்க வந்து காலம் முழுக்க நீங்கள் சந்தோஷப்படுத்தினால் உங்களுக்கு ரப்புடைய சந்தோஷம் கிடைக்கும். ரப்பே என்னங்க சொல்றான் தன்னை பத்தி? ரப்பு எந்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிறோம். அல்லாஹ் தன்னை அறிமுகம் செய்யும் போதே அவன் தன்னை எப்படி இன்ட்ரோடக்ஷன் பண்றான், அவன் தன்னை எப்படி சொல்றான்னா, அளவற்ற அருளாளன், அவன் நிகரற்ற அன்புடையோன். இறைவனே தன்னை பற்றி சொல்லும் போது அவன் கருணையாளன் என்கிறான், தன்னை அன்புடையவன் என்கிறான். அந்த அன்பையும் அந்த கருணையும் நம்முடைய குடும்பத்துல நம்முடைய வாழ்நாளெல்லாம் கடைபிடிக்கும். அதுல முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, அதிகமாக பாராட்டுங்கள். நிறைய பேருக்கு பாராட்டுறதுனாலே தெரிய மாட்டேங்குது. பாராட்டினா தப்புன்னு வேற நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலேயே 10 பேர் உயிரோடு இருந்த சஹாபிகளை பார்த்து சொர்க்கவாசிகள் என்று பாராட்டினார்கள். கோபத்தை அடக்குங்க, கோபத்தை விழுங்கி விடுங்கள், பாசிட்டிவா பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ரப்பிட்ட போய் கேட்கிறோம், ரப்பே என்னை மன்னிச்சிரு, ரப்பே என் பாவத்தை மன்னிச்சிரு, ரப்பே பாவத்தை மன்னிக்குங்கிறோம். ஏன் மனைவி செஞ்ச தப்ப மன்னிக்க கூடாது? ஏன் மச்சனன் செஞ்ச தப்ப மன்னிக்க கூடாது? ஏன் மாமனார் செஞ்ச தப்ப மன்னிக்க கூடாது? நாம அல்லாட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி முதல் நாம எல்லாத்தையும் மன்னிக்கிற பழக்கம் நமக்கு வரணும். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வாழ்வியல் முறைகளை, அதாவது ஒரு மனைவியை நான் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம பெத்த புள்ளையை எப்படி பார்ப்போம், எவ்வளவு அன்பா இருப்போம், எவ்வளவு பாசமா இருப்போம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், மனைவியை எங்கிருந்து படைச்சான்? உங்க ஆணுடைய விழா எலும்பிலிருந்து அவன் மனைவியை படைச்சான். அப்படின்னா மனைவியையும் நாம பெத்தெடுத்த குழந்தை போல நம்மிலிருந்து உருவான அந்த பெண்ணாக பார்த்து அன்போடு கருணையோடு இரக்கத்தோடு கோபத்தை அடக்கி பொறுமையாக இருந்து வார்த்தைகளை, மெஷர் your வேர்ட்ஸ்ங்கிறாங்க, வார்த்தைகளை அளந்து பேசுங்கள். எந்த வார்த்தை மனதை காயப்படுத்தும், எந்த வார்த்தை சண்டையை தூண்டும், எந்த வார்த்தை அமைதியை குலைக்கும் என வார்த்தைகளை வெளியிடுவதற்கு முன்பே சிந்தித்து சீர்தூக்கி பேசணும். குறிப்பா மனைவியுடைய குடும்பத்தாரை பத்தி எக்காரணத்தை கொண்டு எந்த சூழ்நிலையிலும் பேசிடாதீங்க. அது நமக்கு நாமே குண்டு வைக்கிற மாதிரி. அதனால மனைவி என்பவர் நமக்கு வருகிற ஒரு விருந்தாளியாக பார்த்து மகிழ்ச்சியோடு இன்பத்தோடு நம்முடைய இந்த தம்பதிகள் நீண்ட ஆரோக்கியத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடும் அன்போடும் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் எள்ளு பேரன் வரை எடுத்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என மனமாற எல்லாம் வல்ல அல்லாஹ்வை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.